இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி புட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ஈஸியாகவும் கொஞ்ச நேரத்தில் இந்த கருப்பு கவுனி அரிசி புட்டு செஞ்சிடலாம். நீங்கள் நைட்டே அரிசியை ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் ஈஸியாக ஒரு முறை சொல்லித்தரேன் இன்றைக்கி நான். கருப்பு கவுனி அரிசியை நான் ஏற்கனவே கழுவி வெயிலில் உலர்த்தி இந்த மாதிரி மிஷினில் கொடுத்து மாவாக அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நீங்கள் ஊற வச்சு நீங்கள் மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சிங்கன்னா கூட சீக்கிரம் வந்து அதை அரைப்படவே படவாது. அதனால் நீங்கள் இந்த முறையை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போது நான் மாவு வந்து இந்த அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப சேர்த்துறாதீங்க, இந்த அளவுக்கு போதும் உப்பு. ஏன்னா இதில் வந்து இனிப்பு சேர்ப்போம், அதனால் வந்து அப்புறம் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் ஒரு டேஸ்ட்டுக்கொசரம் நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். இப்போது சாதாரண பச்சை தண்ணிங்க, அதை தான் வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இதில் தெளித்து இப்போ புட்டு பதத்துக்கு பிசைய போகிறேன். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து மாவு வந்து நல்லா ஈரப்படுத்திக்கலாம். புட்டு மாவு பதத்துக்கு ஈரப்படுத்திக்கணும். அதை இந்த மாதிரி கையில் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி விட்டு தண்ணி தெளித்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கட்டி இல்லாத உடச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தான் தெளித்து நம்ம இது பண்ணணும். ஒரேடியாக ஊற்றிடாதீங்க, அப்புறம் ரொம்ப கெட்டி ஆகிடும் மாவு. ரொம்ப ஈரமாயிடுச்சுனாலும் புட்டு வந்து வராது. இந்த மாதிரி தண்ணி விட்டு பிசைஞ்சாச்சு. பாருங்கள், புட்டுக்கு ஒரு டிப்ஸு, இப்படி பிடியாக பிடிச்சிங்கன்னா இந்த மாதிரி பிடிப்பில் வரணும். அழகாக இப்படி விதுத்துட்டிங்கன்னா அருமையாக உதிர்ந்து போகணும். இதுதாங்க புட்டோட பதம். இதை வந்து நம்ம இட்லி பானையில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் இதை நல்லா வேக விடுங்க. ஒரே ஆவரி தாங்க, ரெண்டு முறை ஆவரி காட்ட வேண்டிய அவசியம் இல்லை இந்த புட்டுக்கு. இப்போது இட்லி பானையில் வச்சு வேக விடலாம். இந்த மாதிரி இட்லி பானையில் ஒரு வெள்ளை துணியை வந்து தண்ணியில் நனைக்காமல் போட்டுக்கோங்க. இல்லைன்னா மாவு வந்து துணியில் ரொம்ப ஒட்டிக்கும். நனைக்காமல் போட்டுட்டு அந்த மாவு வந்து இதில் இந்த மாதிரி போட்டுட்டு நல்லா மூடி இதை வந்து இருபத்தஞ்சி அரை மணி நேரம் கூட வேக வைங்க, பரவாயில்ல. நல்லா வெந்தால் புட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். வேகாத எடுத்துடாதீங்க.
இந்த மாதிரி துணியை போட்டு க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம வேக விட்டு இறக்கலாம். இது வந்து நம்ம அந்த புட்டுக்கு போடுறதுக்காக நான் தயார் பண்ணி வச்சுருக்கிற ஒரு இது. இதில் வந்து வேர்க்கடலை வந்து வறுத்துட்டு அது கூட வந்து வெல்லமும் ஏலக்காவும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து இந்த புட்டோடு சேர்த்து நல்லா கலந்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் தேங்காய் சேர்க்கறத விட இதை சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இது கூட தேங்காய் கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, அதுவும் நல்லா தான் இருக்கும். இந்த மாதிரி இந்த பூரணத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம ஆவியில் வேக வச்சு அரை மணி நேரம் ஆயிடுச்சு. பாருங்கள், எடுக்கும்போதே தெரியும் எப்படி இன்னும் அருமையாக வெந்து வந்திருக்குன்னு பாருங்கள். ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் இந்த புட்டை நம்ம செஞ்சிடலாம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க பூரணத்தை இதில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டேஸ்ட்டு எவ்வளோ வேணுமோ தித்திப்பு அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. சூடாக சேர்த்திங்கன்னா நல்லா அந்த மாவோடு வந்து அந்த பூரணம் வந்து நல்லா கலந்து பிடிச்சிக்கும். அப்போ நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். அவ்வளோதாங்க. ரொம்ப ஈஸியாகவும் ரொம்ப சிம்பிளாகவும் இதை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம். இதை இந்த மாதிரி ஒரு கப்பில் வச்சு இது பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் நம்ம இதை வந்து மேலோட்டமாக இந்த பூரணத்தை தூவிட்டு சாப்பிட்டு பாருங்கள். எவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுங்களா? நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி ஈஸியான முறையில் நீங்கள் கருப்பு கவுனி அரிசி புட்டு செஞ்சு பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. நாளைக்கு இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.